ஓம் Namashivaya. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் சனி பிரதோஷ நன்னாள். சிவபெருமானுடைய அபிஷேகத்தை காணும் வாய்ப்பும் அவருடைய அற்புதமான ஸ்லோகங்களை அவர் முன்னால் அமர்ந்து சொல்லக்கூடிய நல்வாய்ப்பும் கிடைத்தது. அனைத்தையும் அருளிய சிவபெருமானுக்கு நன்றி. தாயார் காசி விசாலாட்சியுடன் காசி விஸ்வநாதர் ஒருங்கே அமைந்த ஆலயத்தின் அபிஷேக காட்சிகள். இந்த அபிஷேக நிறைவை ஒட்டி சிவபெருமானுக்கு நடந்த அழகான தீபாராதனை காட்சிகள் உங்கள் கண்களுக்கு விருந்தாக அமையவிருக்கிறது. இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் சேர்ப்பதாக அமையுமாக. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதாக இந்த காணொளியின் மூலம் இந்த காணொளியை பார்க்கக்கூடிய பக்தர்கள் அனைத்து கோரிக்கைகளையும் எல்லாம் வல்ல சிவபெருமானான காசி விஸ்வநாதரும் காசி விசாலாட்சி அம்மையாரின் பரம கருணையோடு எல்லா வளங்களையும் பெற்று நாம் பரிபூர்ண சந்தோஷத்துடன் வாழ்வாங்கு வாழ்வோமாக.
அண்ணாமலைக்கு, அன்னை விசாலாட்சிக்கு, மகா கணபதிக்கு, செல்வ கணபதிக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, அன்னை விசாலாட்சிக்கு, காசி காசி விசாலாட்சிக்கு, அன்னை விசாலாட்சிக்கு, காளிகாம்பாளுக்கு, அர்த்தநாரீஸ்வரனுக்கு, அர்த்தநாரீஸ்வரனுக்கு, வீரபத்ரனுக்கு, சாய் பகவானுக்கு, சாய்நாதனுக்கு.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் Namashivaya. திருச்சிற்றம்பலம்.